ஏ தகிட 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 தகிடதா.
ஆ
ஏ கண்ணால கண்ணால குத்தாதே நீ என்ன.
ஆ ஏய் என்ன பாட்டியா பாடுற?
தக தகிட்ட தக தகிட்ட தக தகிட தகடதான்.
தக தகிட தக தகிட தக தகிட தகிடதாம்.
தக தகிட்ட தக தகிட்ட தக தகிட்ட தகடதான்.
தக தகிட தக தகிட தக தகிட தகிடதாம்.
மைசாசுராக்க வந்து முன்னாலே நிற்கிறான்.
தக தகிட தக தகிட தக தகிட தகிடதாம்.
தக தகிட்ட தக தகிட்ட தக தகிட்ட தகடதான்.
தக தகிட தக தகிட தக தகிட தகிடதாம்.
தக தகிட்ட தக தகிட்ட தக தகிட்ட தகடதான்.
தக தகிட தக தகிட தக தகிட தகிடதாம்.
தென்னாட்டு அரக்க வந்து முன்னாலே நிற்கிறான்.
தக தகிட தக தகிட தக தகிட தகிடதாம்.
தக தகிட்ட தக தகிட்ட தக தகிட்ட தகடதான்.
தக தகிட தக தகிட தக தகிட தகிடதாம்.
மைசாசுர அரக்க வந்து முன்னாலே நிற்கிறான்.
தக தகிட தக தகிட தக தகிட தகிடதாம்.
காமாசுர அரக்க வந்து முன்னாலே நிற்கிறான்.
தக தகிட தக தகிட தக தகிட தகிடதாம்.
தக தகிட்ட தக தகிட்ட தக தகட தகிட்டான். வாயுபுர அரக்க வந்து முன்னாலே நிற்கிறான்.
தக தகிட தக தகிட தக தகிட தகிடதாம்.
தக தகிட்ட தக தகிட்ட தக தகிட்ட தகர்தான். மைசாசுர அரக்கன் சிவனிடம் சாகாத வரம் பெற்றவன். பெண்களை கண்டால் கருப்பை சூழாறுவதும் ஆண்களை கண்டால் அழிப்பதும்.
ம் சரி.
சாமி சாமிங்கிறேன். யார் யார் சாமி? நான் தான் சாமி. கருப்பு சாமி போட்டு ஆடினாங்களே அவங்க சாமியா?
ஆமாப்ல.
யாரா சாமி?
அப்புறம் யார் சாமி?
அது தெரியாம அவங்க சாமியா? அவங்க சாமி கிடையாதுடா, நான் தான் சாமி.
அப்புறம் யார் மாப்ள? நீயா சாமி?
நான் இருக்க ஊர்ல கோயில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது.
ஏண்டா
நான் இருக்கு, நான் தான்டா சாமி.
அப்படியா?
நான் இருக்க ஊர்ல பள்ளியோட இருக்கலாமா?
இருக்கக்கூடாதா?
அடிச்சு நொறுக்கி ஏறணும், இடிச்சு தள்ளி ஏறணும்.
ஜேசிபி வர சொல்லட்டுமா? சரி.
எட்டு பட்டிக்கு கடவுள் யாரா?
ஆ யாரு?
நான் தான்.
சரி.
டேய், எனக்கு தெற்கே தென்னந்தோப்பு எத்தனை ஏக்கர்ரா?
ஆ எத்தனை ஏக்கரு?
ஐநூறு ஏக்கரு.
ஐநூறு ஏக்கரு.
தெற்கே மாந்தோப்பு எத்தனை ஏக்கரு?
எத்தனை ஏக்கரு?
ஐநூறு ஏக்கரு.
ஐநூறு ஏக்கரு.
கிழக்கு கொய்யாத்தோப்பு எத்தனை ஏக்கரு?
எத்தனை ஏக்கரு?
ஐநூறு ஏக்கரு.
ஐநூறு ஏக்கரு.
இந்த ஐநூறு ஏக்கர் சொந்தக்காரன் யாரா?
யாரா?
நான் தான்.
தம்பி, நீ எத்தனை ஏக்கர் வச்சிருந்தாலும் கடைசியில் உனக்கு ஆறு அடி தான்.
நான் சிவனிடம் சாகாதரம் பெற்றவன்.
அப்படியா?
எனக்கு அழிவா?
சரி சரி.
டேய், ஒரு பட்டிக்கு எத்தனை ஆடு?
ஆ எத்தனை ஆடு?
ஐநூறு ஆடு.
ஐநூறு ஆடு.
ஐநூறு பட்டிக்கு ஐநூறு ஆடு.
ஐநூறு பட்டிக்கு எத்தனை ஆடு? ஐநூறு பட்டிக்கு ஐநூறு ஆடுதானா? ஒரு பட்டிக்கு ஐநூறுனா
இதாண்டா ஐநூறு பட்டிக்கு ஐநூறு ஆடு.
அவ்வளோதானா?
இதுதான்டா கணக்கு.
என்னடா கிடக்குது?
நம்ம போடுறதே கணக்கு.
சரி.
இங்க சாமி சாமி ஆடிட்டு இருந்தாங்களே, அந்த சாமியை கூப்பிடுற பாப்போம்.
ஆமாம்.
எவன் சாமின்னு பார்ப்போம். அது சின்ன கருப்பா பெரிய கருப்பா இல்லை பாசி கருப்பா தோரம் பருப்பான்னு பார்ப்போம்.
ஆ பாப்போம் பாப்போம்.
எந்த பருப்பாலும் இங்கே வரணும். பருப்பு பருப்பு வேகுதால் இன்னைக்கு பார்த்துருவோம்.
பருப்பு வேகுமா? சரி
கூப்பிட்றா, பயப்பட அடிக்க மாட்டேன், கூப்பிடு.
தம்பி கருப்புசாமி யார் பாது? பயப்படா பயப்படாம வாங்க, அவர் இப்போ நல்ல மூடில் இருக்காரு, உங்களை அடிக்க மாட்டாப்புல. கோச்சு கோச்சுக்காம வெளியே அப்பா.
வா சாமி, நீ வரியல்ல டீ கடை கருப்பசாமி வர சொல்றியா?
இல்லாட்டினா பெட்டி கருப்புசாமி வர சொல்லு. அண்ணன் நல்ல மூடில் இருக்காப்புல, அடிக்க மாட்டாப்புல, கொஞ்சம் வெளியே வா, தலையாக கட்டிட்டு போ.
ஏங்க
இங்கே வாங்க
வா, பயப்பட மாட்ட சொல்ற.
அண்ணே. கருப்புசாமி போட்டோன்னே அண்ணே நல்ல மூடில் இருக்காப்புல, அடிக்க மாட்டாப்புல, சரிங்களா? கோச்சுக்காக கொஞ்சம் வெளியே வாங்க. ஆ
அந்த குண்டு கருப்பசாமி அமுச்சு விடுங்க.
இல்லை அது பெட்டி கருப்புசாமி வந்தாலும் அவனோட சொல்லுங்க.
வாங்க சாமி, பயப்படாம வாங்க. சொல்ற பயப்பட வர சொல்றேன்.
உங்களை பார்த்து நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், உங்களை பார்த்து பயப்படுறாங்க.
பயப்படுறாங்க
அவங்க பூத மாதிரி இப்படி இருந்தாங்க, அவங்க உங்களை பயப்படுறாங்க.
அவங்க சாமி கிடையாதுடா, அவங்க ஆசாமி, நம்மதே சாமி.
அப்புறம் அப்படியா?
நம்மளால நெருங்க முடியுதா?
நெருங்க முடியாது.
முடியாது.
ஏன் முடியாது?
பயந்துட்டு போயிட்டாங்க. இவங்க காவல் தெய்வம் கருப்பசாமியா, கொல்லிமலை சின்ன கருப்பான்,
அப்படியா? பேசாம நானும் உங்ககிட்ட வந்து வேலைக்கு சேர்ந்துக்கிட்டுமா?
ஆளாறு மலை. நீ பேசல எங்க மேனிக்கு வாடா.
வந்துட்டுமா? இவங்க கூட போயிட்டு இப்படி மடா மடா அடிச்சு கை வலி சாக முடியல.
பெண்களை கூட்டி விடுற, ஒரு நாளைக்கு ஒரு பொம்பளையை கூட்டி விடு.
ஆ
நம்ம காத்தாடி பம்பாளுக்கு வர சொல்லு, உனக்கு என்ன வேணுமே செய்யறேன்டா.
சரி, எவ்வளோ சம்பளம் தருவீங்க?
ஐயா அரக்கன் அவர்களே, எங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துருச்சு. நாங்க ரெண்டு பேரும் நாடகத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி வந்து நண்பர்கள்.
என்ன பிரச்சனை? நண்பர்கள் என்ன பிரச்சனை?
இப்போ உங்களால எங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு. நான் என்ன சொல்றேன், மக்களை காக்கக்கூடிய காவல் தெய்வம் கருப்பசாமி தான் பெரிய ஆளுன்னு சொல்றேன்.
சரி,
அவர் என்ன சொல்றாப்புலனா, அரைக்கு நீங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்றாப்புல.
நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளு,
என்ன சொல்றீங்க? நான் ஏய் நான் சொல்றேன் கருப்பசாமி தான் பெரிய ஆளு.
அரக்கதே பெரிய ஆளு.
அரைக்கும் பெரிய ஆளா இப்ப பாத்துருவோம். எங்க காவல் தெய்வம் கருப்பசாமி சரியா, கையில சூட ஏத்துனா அப்படியே அரை மணி நேரம் நிப்பாரு.
நிப்பாரு.
அப்படியா? பாத்துருவான். கை நீட்டியா?
அவன் நிக்காட்ட செருப்பு மாட்டுறான் அவனை.
ஏய் காத்தாடி அமர்த்தியா,
ஏய் காத்தாடி அமுத்துறா,
கை நீட்டியா?
என் மாப்பிளைக்கு நான் சப்போர்ட் பண்றேன்டா.
எங்கிட்ட தப்ப முடியாது தம்பி, நீயே பொறுத்துப்பா.
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட வச்சிருக்கேன்டா.
கையை அப்படி தூக்கி நீட்டியா? அரை மணி நேரம் நிக்கணும்.
ஒரு மணி நேரம் கூட நிப்பேன். இல்ல வைப்பா.
அடடடா, ஆமையா, ஐயோ அப்பா, உண்மையிலே பெரிய ஆளா தான் இருப்பாரு போல. ஆனா இருந்தாலும் நான் விட மாட்டேனே.
ஏ சுடுதுடா.
இரு ஐயா, இருந்தாலும் நான் விட மாட்டேன். கையில விட்டுட்டீங்க, நாக்கு நீட்டியா? நீ இல்லைன்னா நான் கருப்பசாமி பெரிய ஆளுன்னு போறேன்.
நாங்க தான் பெரிய ஆளு.
ஆமா ஆமா, இந்த இருக்கு தம்பி சூடா, அது வேணாம். நாக்கு நல்லா நீட்டியா?
அப்ப நீ பூதிகள் டே, அப்ப நீ சும்மா சொல்லிட்டு இருக்க தவிரா?
டேய் நீ ஆளை கொளுத்து விடலான்னு பாக்குறாங்கடா.
உங்காலு வேஸ்டியா? ஏண்டா தூமிய குடிக்க ஏண்டா
ஏண்டா உன்னே ஒரு ஆள் நான் உன்கிட்ட வேலைக்கு வரேன்னு சொன்னேன்டா. சை
ஏண்டா என்ன தைரியம் இருந்தா என் பொண்டாட்டி கூட பேசுறத ஒட்டி கேப்ப. ஏண்டா
நெருப்புடா, நெருங்குடா.
ஏண்டா நாயே ஊருக்கார கஷ்டப்பட்டு நாடகம் விட தண்ணியை போட்டு குடிப்பேன்.
போடுறா.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் நல்லா துணி துவைக்கிறாங்கடா.
அடிச்சு சாட்டையை பிடிச்சிட்டாடா டேய்.
ஆனா கருப்பசாமி வேந்தாண்ட கருப்பசாமி யாரு?
ஆமாடா, இந்த வந்த பெட்டிக்காரன் அவன் தான் கருப்புசாமி, வேற யாரு?
பெட்டி கருப்பசாமி. வேற எந்த கருப்பசாமி வந்தாங்களா? வரமாட்டாங்க.
பயம்
பையன் அரை மணி நேரம் எத்தனை அரக்கிற கண்டா பையன் பையன் வேதநாயகம்னா பையன்.
பையன். டேய் மரியாதையா சொல்றேன், அண்ணன் நல்ல மூடில் இருக்காப்புல, அடிக்க மாட்டாப்புல, உதைக்க மாட்டாப்புல, பேச்சு பேச்சுவார்த்தை முடிச்சுக்கலாம்.
டேய் இப்போ ரெண்டு கல்யாண பிள்ளை வந்து அருவா தூக்கிட்டு போயிட்டாங்கடா.
மரியாதையா வெளியே வாங்கடா.
ஐயா, எங்க புலவத்துல எங்க சாமி மூஞ்சில டீயை ஊத்தி விட்டாலும் பேசாம இருப்பாங்க. உங்க மூஞ்சில நான் ஊத்தலான்னு இருக்கேன்.
வேணாம் சாமி, ஊத்த மணி போதும் போ. அண்ணன் நல்ல மூட்ல இருக்காரு, வர சொல்ற.
டேய் இந்த வந்துட்டாங்கல்ல,
பாப்பா பெரிய கந்தோட்டை ஆபீசர் மாதிரி வரான் பாரு. ஏங்க இங்க வாங்க.
அப்படி போடுறான், அப்படி போடுறான். ஏன்டா
சாமி நீ அங்கேயா இருக்க சாமி? அது ஒரு யானை மாதிரியா?
என்னடா அவனை போய் சாமின்ற? டே
உங்களை உங்களை சொல்லுவோண்ணா.
நெருப்புடா, நெருங்குடா. நாளைக்கு வரேன்.
நாளைக்கு
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம். அவனுக்கு இங்க குண்டி கிழிஞ்சிருச்சே.
என்ன சொன்ன?
சரிங்க போங்க, வாரு போங்க போங்க. எப்ப அடிக்கிறேன் சொல்லுமா? அந்த அம்மாவுக்கு ரெண்டு போடு போடு சாமி. நீ எங்க போய் கிளம்பிட்ட? ஆ ஆயா மண்டையை பாடுறான். ஏம்மா யாரு செருப்பு? இந்த அம்மா செருப்பு பாரியா? உனக்கு ஏழாம் நம்பரு, உனக்கு எட்டாம் நம்பரு. பத்திரம் வச்சுக்க. இங்க போங்க சாமி.
முன்னாடி பின்னாடி
ஆ அப்பா அத்தை தண்டி இல்ல இல்ல எது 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 சொல்ல எது சொல்ல போங்க சாமி, போங்க போங்க. வா விடு விழிச்சு வச்சு போங்க. நீ ஏன் எப்படி உட்காந்துருக்கிற? வேண்டு தலையா? சரி சரி. ஏன் ஐயா கூட தட்டத்தை எழுப்பிடுறா.
கடல் உள்வாங்கிருச்சு. டேய், இந்த இடத்துல என்ன பண்ற?
சரி சாமி, நீங்க யாரு?
கொல்லிமலையிலிருந்து வர்றேன்.
எங்க இருந்து வாரிய?
கொல்லிமலை சின்ன கருப்பணசாமி மாசி பெரியண்ணன்.
கொல்லி கொல்லிமலை இருந்து வாரிய. ஏன் சாமி இது முன்னாடி சொல்ல மாட்டியே?
ஏண்டா
சாமி கொல்லிமலையில இருந்து சீரம் சொம்பு வெள்ளை பூண்டெல்லாம் ரேட்டு போகுது.
என்ன சொன்ன?
இல்ல சீரம் சொம்பு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டெல்லாம் வெள்ளை பூண்டுல என்ன ரேட்டு போகுது?
அந்த வேலைக்கு சொல்றேன் சொல்லட்டுமா? சொல்றேன் பாரு.
சரி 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 சாமி, கொல்லிமலை இருந்து வாரிய, எதுல வந்திய?
குதிரை மார்க்கமாக.
குதிரையில வந்திய. யா சாமி, அது பொட்ட குதிரையா சலைய குதிரையா?
சொல்லட்டுமா?
எதுல எந்த குதிரை வந்தியா? சரி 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 சாமி, இதுக்கு பேர் என்ன?
ஏன் பிரி பிரிடா பிரி
என்னது? பிரி. இது யாரு பிரி?
ஏன் பிரி?
ஊம்புரியா?
யாரடா உம்ப சொன்ன?
இல்ல உங்க பிரியாணி கேட்டி, உங்க உங்க பிரியா உங்க பிரியாணி கேட்டி, உங்க பிரியாணி கேட்டி. சரி சாமி, உங்க கோயில நல்லா தானே காணிக்க வருது. ஏன் சாமி? அடா சாமி, உங்க கோயில நல்லா தான் வேறடா, உங்க கோயில நல்லா தானே காணிக்க வருது.
ஓய் ஓய், ஆ
ஏன் சாமி ஒரு நாள் முடி வெட்டி செய்யும் பண்ண என்ன? ஏன் இப்படியே தெரியுறீல?
யாரடா முடிவு செய்ய பண்ண சொல்ற?
சரி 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 இரு சாமி, சாணம் பிடிச்சிட்டு வாரு.
யாரடா சொல்ற? ஏய், எனது அண்ணனாகப்பட்டவன் வந்து கொண்டிருக்கிறான். அழகமலையில் வாழக்கூடிய அழகமலை பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமி. அண்ணா எங்கிருக்கிறாய்?
ஏப்பா சத்தமே கேட்கல ஒண்ணு.
வெட்டிக்காரனே, எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை.
அண்ணே என்னண்ணே ஆசை?
என்னடா சொன்ன?
மைக்ல சொல்லு, ஊர்க்கார கேக்குறேன். என்ன ஆசை?
எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை, உன்னை அரைக்க மட்டும் நீ ஒரு நாள் உதவாங்கணும்னு.
என்ன ஆசை?
ஓ நாக்கில் சூடத்தை வைக்கணும்டா ஒரு தாட்டி.
டேய் சரி, இருந்துட்டாலும் இந்த இடத்துல என்ன வேலை பார்க்கிற?
பெண்கள் கருப்பை சூழாடி கொண்டிருக்கிறேன்.
சூறையாடலாமா?
ஆடலாமே.
தவறுதானே?
யார் சொன்னது?
வா, உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன்.
எனக்கு உயிர் பிச்சையா? சிவனிடம் சாகாத வரம் பெற்றவன் எனக்கே உயிர் பிச்சையா?
டேய் மதிகெட்ட அரக்கனே, உனக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது.
எனக்கு அழிவா?
வயது முதிர்ந்த ஆணுக்கும் வயது முதிர்ந்த பெண்ணுக்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தைகள் பிறந்து ஒரே சக்தியாக மாறி என்னுடைய தாயாகப்பட்டவள் வந்து கொண்டு இருக்கிறார். முடிந்தால் அவரிடம் யுத்தம் செய்துவார்.
நடக்கட்டு போ, வரட்டு பாப்ப.
தாயே, அம்மா,
எந்த தாய் வருதுன்னு பாப்ப. எந்த தாயிடா வருது? எந்த சாமி வருது? என்ன அழிக்க சாமி வருதா?
டேய்
உனக்கு உயிர் பிச்சை தண்ணி கிளம்பி விடு, சென்று விடுங்க.
என்ன சொன்ன?
உங்களுக்கு உங்களுக்கு நான் சிவனிடம் சாகாத வரம் பெற்றவன்.
எனக்கு உயிர் பிச்சையா? எனக்கு உயிர் பிச்சையா?
எனக்கு அழிவா? எனக்கு அழிவா?
உனக்கு அழிவு காலம் நெருங்கி விட்டதுடா மதிகெட்ட அரக்கனே.
எனக்கு அழிவா?
முடிந்தால் செய்த தவறு என்று மன்னிப்பு கேட்டு சென்று விடு. உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன். முடிந்தால்
கருப்பசாமி நல்ல பொம்பளையா கூட்டி விட்டுருக்கிறேன்.
யாரடா சொன்ன?
அவ கண்ணத்தை பாடுறா, டீ கடை பண்ணு மாதிரி.
யார சொன்ன? யாரடா சொன்ன?
அவ மூக்க பாரியா.
யாரடா சொன்ன?
ஏன் சாமி இவங்க எங்க அழிக்க போறாங்களா?
யாரடா சொன்ன? யாரடா சொன்ன?
இவங்க என்ன அழிக்க போறாங்களா? இதே தாய் அழிக்க போறதா?
தொட்டுப்பார்.
நடக்கட்டு பாப்போம்.
டே மடையா கிறுக்கா, என் கையால் நீ அழிய போகின்றாய்.
நான் அழிய போகிறேனா?
ஆமாம்.
எனக்கு யுத்தம் செய்ய விருப்பம் இல்லை. உன் விருப்பத்திற்காக யுத்தத்து வருகிறேன்.
அப்படியா?
நடக்கட்டு போர், நடக்கட்டு போர்.
வா வா பார்ப்போம் வா.
சாஞ்ச நல்ல
சமயபுரம் தாயே சமயபுரம்
நீ சாதிச்சது கண்ணபுரம் தாயே கண்ணபுரம்.
சாந்தநல்லோ சமயபுரம் சாதித்தது.
கண்ணபுரம். தாயே அம்மா, ஆணவம் முடித்த மைசாசுர அரக்கனாக்கப்பட்ட வளைந்து விட்டான்.
மதிகட்டம். ம்,
இருந்துட்டாலும் இந்த நாட்டு மக்களுக்கு முத்தான மூன்று வரத்தை கொடுக்க வேண்டும் தாயே.
அப்படியா மகனே, கேள், இதோ தருகின்றேன்.
தாலிவரம் கேட்டு வந்தால் என்ன தாயாரே நீங்கள் தாலிவாரம்
தாலி வரம் கொடுத்திடணும் எந்த அம்மாவே,
தாலி வரம் கேட்டு வந்தால் எந்த மகனே, தாலி வரம் தந்திடுவேன் தங்க மகனே.
தாயே. குழந்தை வரம் கேட்டு வந்தால் என்ன தாயாரே நீங்கள் குழந்தை வரம் தந்த வேணும் தங்க தாயாரே.
குழந்தை வரம் கொடுத்திடணும் எந்த தாயாரே.
குழந்தை வரம் கேட்டு வந்தால் எந்த மகனே, குழந்தை வரம் தந்திடுவேன் தங்க மகனே.
தாயே மலை வரம் கேட்டு வந்தால் எங்கள் தாயாரே நீங்கள் மர மர ஒளிய வேணும் தங்க தாயாரே.
மலை வரம் கேட்டு வந்தால் எந்த மகனே, மாரியாக பொழிந்திடுவேன் தங்க மகனே. மகனே, இந்த ஊர் மக்கள் எங்கு சென்றால் பட்டி பெருகி பால்பானை பொங்கி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் சீரும் சிறப்புடன் வாழ்வார்கள் மகனே.
அம்மா அப்புறம் இருந்தாலும் அம்மா நானும் தம்பியாகப்பட்டவனும் எங்க முறையாக அமர வேண்டும் தாயே.
மகனே, உனது அண்ணனாகப்பட்டவன் கொல்லிமலைக்கு செல்ல வேண்டும். நீயோ அந்த பதினெட்டாம் படி அழகர் மலைக்கு செல்ல வேண்டும். கற்பாக இருந்து வருகின்ற மக்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும்.
அப்படி அகற்றும் தாயே, சென்று வார்கள்.
சென்று வருவோமா?
போங்க.
சென்று வருவோம்.
இருந்துட்டாலும் கொஞ்சம் எக்கம் என்று சொன்னேன். உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதால்,
என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததினால் அன்னை என்பதா,
உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா,
உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா,
என்பதா,
அயஞான தானம் தந்த உன்னை தந்தை என்பதா, உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதினால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, ஐயஞான தானம் தந்த உன்னை தந்தை என்பதா, உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததினால் அன்னை என்பதா.
குருநாதன் என்பதா,
சேரும் செல்வமெல்லாம் உன் அருள் ஒன்றோ, பாடும் பாடலெல்லாம் உன் தயவென்றோ. சேரும் செல்வமெல்லாம் உன்
முன்னருள் என்றோ,
பாடும் பாடலெல்லாம் உன் தயவென்றோ, எந்த நேரமும் உன் நினைவன்றோ எங்கள் குடும்பமே உன்னை மறக்குமோ? ஒவ்வொரு வரிசையிலும் உன்முகம் என்றோ.
சுவாமி ஐயப்பா
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சகலமும் எனக்கு இனி சபரிதான் அப்பா. உன்னை தெய்வம் என்பதா
உன்னை தெய்வம் என்பதா,
குருநாதன் என்பதா,
குருநாதன் என் என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதினால் அன்னை என்பதா. வாழ்க்கை படகாடி ஓடுகின்றதே, போகும் பயணம் எங்கே நான் அறிவேனே. வாழ்க்கை படகாடி ஓடுகின்றதே, போகும் பயணம் எங்கே நான் அறிவேனே. கடலை பார்க்கிறேன் அலை அடங்கலே, உன்னை நினைக்கிறேன் பக்தி குரகலே. உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததினால் அன்னை என்பதா, உன்னை
குருநாதன் என்பதா,
உன்னை கடவுள் என்பதா,
கடவுள் என்பதா,
கருணை வடிவம் என்பதா,
உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா, ஐயான தானம் தந்த உன்னை தந்த என்பதா,
கருணை வடிவம் என்பதா,
உன்னை
உன்னை
உன்னை தெய்வம்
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 என்பதா.
என்பதா, குருநாதன் என்பதா,
என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததினால் அன்னை என்பதா,
உன்னை பார்த்து பார்த்து வளர்த்ததினால் அன்னை என்பதா, உன்னை பார்த்து பார்த்து வளர்த்ததினால்
அன்னை என்பதா.
நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன் உந்தன் பெருமை சொல்ல, வண்ண பூ தொடுத்தேன் நீ சூடிக்கொள்ள.
அம்மா உன் வாசலிலே
நல்ல வெள்ளி
வெள்ளிக்கிழமையிலே அம்மா உன் வாசலிலே
பாட்டெடுத்தேன்
பெருமை சொல்ல
வண்ண பூ தொடுத்தேன் நீ சூடிக்கொள்ள.
வாடி அம்மா வாசித்தாரே.
காந்தாரி அம்மா உன் மகனானே,
நல்ல வெள்ளி கிழமையிலே
அம்மா உன் வாசலிலே
பாட்டெடுத்தே.
உந்தன் பெருமை சொல்ல. ஆளை கரும்பா.